தனம், தானியம், செல்வச் சிறப்பு, சௌபாக்கியம் போன்ற 16 வகையான வளங்களை தன்னகத்தே கொண்டிருக்கும் அன்னையாக திகழ்கிறாள் ஸ்ரீ மகாலட்சுமி தாயார். உயிரினங்கள் அனைத்துக்கும் வாழ்வில் வளம் அருளும் சக்தியாகும் இந்த தெய்வம் செழிப்பின் சின்னமாகவும் இன்ப வாழ்வின் கருணை மூர்த்தியாகவும் போற்றப்படுகிறார். அத்தகைய மகாலட்சுமி தாயாரை வணங்க சிறந்த நாளாக வெள்ளிக்கிழமை கருதப்படுகிறது. இந்த நாளில் நம்பிக்கையுடன் வழிபாடு செய்தால் வாழ்க்கையில் வளமும் நிதி நிலைமையும் மேம்பட்டு கடன் சுமை போக்கி மன நிம்மதி கிடைக்கும் என நம் சாஸ்திரங்கள் கூறுகின்றன. தனம், தானியம் போன்ற 16 விதமான செல்வங்களையும் தன்னகத்தே கொண்டிருக்கும் உன்னத தேவியான ஸ்ரீ மகாலட்சுமி தாயார் ஆனந்தம், ஐஸ்வர்யம், அபரிமிதமான அருள் ஆகியவற்றின் மூலமாக திகழ்கிறார். இந்த மகாலட்சுமி தாயாருக்கு அர்ப்பணிக்கப்பட்ட சிறப்பான நாளாக வெள்ளிக்கிழமை கருதப்படுகிறது. இந்நாளில் வழிபடுவதால் நாம் சுக்கிரன் மற்றும் சந்திரன் ஆகிய கிரகங்களின் அருளையும் தாயாரின் திருவருளையும் ஒருங்கே பெற முடியும். குறிப்பாக தனவளம் குறைந்து கடன்களில் சிக்கித் தவிக்கும் நம் போன்றோர் இந்த வழிபாட்டை மேற்கொண்டால் நிதிநிலை மெல்ல மெல்ல மேம்பட்டு வாழ்க்கையில் நிம்மதி நிலவத் தொடங்கும். வழிபாட்டிற்கான சிறந்த நேரம் சுக்கிர ஹோரை மதியம் 1:00 மணி முதல் 2:00 மணி வரை இருக்கிறது. மகாலட்சுமி தாயாரின் உன்னத சக்தி இந்த நேரத்தில் சிறப்பாக காந்தம் போல் ஈர்க்கப்படும். வழிபாடு செய்யும் முறையை பற்றி பார்ப்போம். வீட்டு பூஜை அறையில் மகாலட்சுமி தாயாரின் சந்நிதியில் ஒரு நெய் தீபத்தை ஏற்றி குடிநீரை ஒரு சிறிய கிளாஸில் எடுத்து அதில் 2 அல்லது 3 குங்குமப்பூவை போட்டு அதை தாயாரின் முன் நெய்வேத்தியமாக வையுங்கள். அதன் பின் மகாலட்சுமி அஷ்டகம் எனப்படும் ஸ்தோத்திரத்தை இருமுறை பாராயணம் செய்யவும். ஒன்று முறை பாராயணம் செய்வதால் பாபங்கள் நீங்கும். இரண்டு முறை பாராயணம் செய்வதால் தன வரவு அதிகரிக்கும். மூன்று முறை பாராயணம் செய்வதால் எதிரிகள் தொல்லை நீங்கும். பாராயணத்துக்கு பின் பச்சை கற்பூரம் எரித்து தீபாராதனை செய்யவும். சுக்கிர ஹோரை முடிவடையும் முன்பே குங்குமப்பூ கலந்த தண்ணீரை வீட்டில் உள்ள அனைவரும் முடிந்தால் கொஞ்சமாக குடிக்கலாம். ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் இந்த வழிபாட்டை ஆழ்ந்த பக்தியுடன் செய்து வருபவர்களுக்கு பண வரவு அதிகரிக்கும். வீட்டில் அமைதி நிலவும். மகாலட்சுமியின் அருள் எப்போதும் வீடு முழுவதும் பரவிக்கொண்டும் இருக்கும். வாழ்க்கையில் வளம் பெற நம் முயற்சியோடு தெய்வ அருளும் முக்கிய பங்காற்றுகிறது. அந்த அருளை பெற இந்த எளிமையான ஆன்மீக வழிபாட்டை நம்பிக்கையுடனும் பக்தியுடனும் பின்பற்றுங்கள். மனமுருகி வேண்டும் போது மகாலட்சுமி தாயாரின் திருவருள் உங்கள் வாழ்க்கையில் செல்வம், சாந்தி, சௌபாக்கியம் என அனைத்தும் கிடைக்கச் செய்யும்.
பரிகாரங்கள் எல்லாம் நாம் செய்கின்ற செயல்களுக்கு துணை தானே தவிர அதுவே தீர்வல்ல. நன்றி.